பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 9, இறை வார்த்தை 23 மற்றும் 24. ஆண்டவர் கூறுவது இதுவே: ஞானி தன் ஞானத்தை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம், வலியவர் தன் வலிமையை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம், செல்வர் தம் செல்வத்தை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம். பெருமை பாராட்ட விரும்புபவர் நானே ஆண்டவர் என்பதை அறிந்து புரிந்து கொள்வதிலும் பேரன்போடும் நீதியோடும் நேர்மையோடும் உலகில் நான் ஆட்சி செய்கின்றேன் என்பதிலும் பெருமை பாராட்டுவார்களாக. ஏனெனில் இவற்றில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே என் அன்பு நேசராக இருக்கக்கூடிய நீர் எங்களை தேடி நாடி வந்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கைக்குரிய வார்த்தைகளை நீர் கொடுத்து, ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையில் நீர் உடன்பட்டு எங்களுடைய குடும்பத்திற்குள் கடந்து வந்து என் மகனே மகளே நீர் அஞ்சாதே என்று சொல்லி எங்களை தாளாட்டி சீராட்டி வளர்ப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கக்கூடிய வேளையிலே நீர்ப்பட்ட வேதனைகளையும் நீர்ப்பட்ட கஷ்டங்களையும் கல்வாரியில் நீர் சுமந்த சுமைகளையும் நாங்கள் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த பாடுகள் எல்லாம் நீர் எங்களுக்காகவே பட்டீர் என்பதை ஒவ்வொரு நாளும் நீர் உணர வைத்துக் கொண்டு இருக்கின்றீர். ஆம் தகப்பனே, இந்த நாளிலே நீர்ப்பட்ட பாடுகளை நினைத்து இதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று ஆண்டவரே உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடுகிறோம் அப்பா. எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் அறிக்கையிட்டு ஜெபிக்க இந்த நாளிலே எங்களுக்கு ஒரு வாய்ப்பை நீர் கொடுத்திருக்கின்றீர். ஆம் தகப்பனே, எங்களுடைய வார்த்தைகளினால் நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம். அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நாங்கள் உடன்பட்டு அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நாங்கள் அழித்திருக்கின்றோம். அநேக பிள்ளைகளுக்கு எதிராக பேசி அநேக குடும்பங்களை நாங்கள் காயப்படுத்தி இருக்கின்றோம், வேதனைப்படுத்தி இருக்கின்றோம், அழித்திருக்கின்றோம். ஆம் தகப்பனே, இந்த நாளிலும் அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. அதே போல் தகப்பனே, குடி வெறிக்கு அடிமையாய் இருந்திருக்கின்றோம், புகையிலை பழக்கத்திற்கு அடிமையாய் இருந்திருக்கின்றோம், மற்றவர்களை கெடுக்கக்கூடிய ஆண்டவரே உளையான சேற்றில் விழுந்து மற்றவர்களையும் அதே சேற்றில் விழ வைத்திருக்கின்றோம், பாவமான காரியங்களுக்கு துணை போயிருந்திருக்கின்றோம், உபச்சாரம் செய்திருக்கின்றோம், கருவறையிலே குழந்தைகளை அழைத்திருக்கின்றோம்.
இருக்கின்றோம், அதற்கு துணையாக சென்றிருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு செபிக்கிறோம் சுவாமி. அநேக முறை ஆண்டவரே, நாங்கள் அறிவு பெற்றிருக்கின்றோம், படித்திருக்கின்றோம், பணம் இருக்கின்றது, செல்வாக்கு இருக்கின்றது, சொத்து இருக்கின்றது என்று சொல்லி பெருமையோடும் தலை கணத்தோடும் அலைந்த நாட்கள் உண்டு. தகப்பனே, இந்த நேரத்தில் அந்த தருணத்திற்காகவும் இதோ கல்வாரி சிலுவையில் உமது கரங்களை பற்றி பிடித்து கொண்டு உம்மை நோக்கி நாங்கள் செபித்து மன்னிப்பு கேட்டு மன்றாடுகிறோம் ஆண்டவரே. எங்களை நீர் மன்னிப்பீராக, எங்களை ஏற்றுக்கொள்வீராக ஆண்டவரே. எங்களிடம் இருக்கக்கூடிய செல்வத்தை கொண்டு நாங்கள் இந்த உலகத்தில் எதையும் வாங்க முடியும், ஆனால் விண்ணகத்தை வாங்க முடியாது என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டு இந்த நாளிலே என் ஆண்டவர் தரக்கூடிய அனைத்து அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, அநேக பிள்ளைகளை இந்த நேரத்தில் நீர் தொட்டுக்கொண்டு இருக்கின்றீர். அநேக பிள்ளைகளை இந்த நேரத்திலே மன்னித்து கொண்டு இருக்கின்றீர். அநேக பிள்ளைகளை மார்போடு நீர் அணைத்து கொண்டு இருக்கின்றீர். அநேக பிள்ளைகளை தாளாட்டி சீராட்டி கொண்டு இருக்கின்றீர். அநேக பிள்ளைகளோடு நீர் வழி நடந்து கொண்டு இருக்கின்றீர். அநேக பிள்ளைகளை உமது கரத்திற்குள் கொண்டு வந்து இருக்கின்றீர். தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட அவர்கள் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் மாறிவிடுவார்கள் ஆக. உமது பேரன்பும் நீதியும் மட்டுமே நேர்மையும் சேர்ந்து நிலைத்திருக்கும் என்பதை நாங்கள் உணர்ந்து அதை குறித்து மட்டுமே பெருமை பாராட்டி நீர் இதில் மகிழ்ச்சி அடைகிறீர் என்பதை உணர்ந்து மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுத்து என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ரூபா ரிலாபா சிலாபா டுரலாமா ஹலாபா ஷரபா தொலாமா ஹலாபா. இயேசுவே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. படைகளின் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு கூட இருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. தொடர்ந்து நீர் எங்களை ஆசீர்வதியும் தகப்பனே. எங்களுடைய ஆற்றலினால் அல்ல, எங்களுடைய செயல்களினால் அல்ல, எங்களுடைய அறிவாற்றலினால் அல்ல, எல்லாம் உமது கரத்திலிருந்தே வருகிறது என்பதை உணர்ந்து இந்த நாளிலே நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, எரேமியா தீர்க்கதரிசி புத்தகம் 11வது அதிகாரம் 20வது இறை வார்த்தையை வாசிக்கும் பொழுது அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, படைகளின் ஆண்டவரே, நீர் நேர்மையோடு தீர்ப்பிடுபவர், உள் உணர்வுகளையும் இதய சிந்தனைகளையும் சோதித்தறிபவர். நீர் அவர்களை பழி வாங்குவதை நான் காண வேண்டும், ஏனெனில் என் வழக்கை உம்மிடம் எடுத்துரைக்கிறேன் என்று சொல்லி அநேக பிள்ளைகள் தனதுடைய எதிரிகளுக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அன்பார்ந்த இயேசு சுவாமி, ஒவ்வொரு மக்களுடைய உள் உணர்வுகளையும் சிந்தனைகளையும் நீர் அறிந்து இருக்கின்றீர். யாரும் மற்றவர்களை தீர்ப்பிட்டு விடாதபடி, யாரையும் பழி வாங்கி விடாதபடி எல்லா வழக்குகளையும் என் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடியவர்களாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. பழி வாங்குவது உமது கரத்தில் இருக்கின்றது என்பதை நாங்கள் அறிந்து புரிந்து நடக்க வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கின்றோம். இதோ அதிகாலையிலே ஆயிரக்கணக்கான மக்கள் என்னோடு இணைந்து உம்மை போற்றி புகழ்ந்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு மனம் மாறி என் ஆண்டவர் என்னுடைய கண்ணீரை காண்பார், என்னுடைய கஷ்டங்களை அறிந்திருக்கின்றார், என்னுடைய வேதனைகளை உணர்ந்திருக்கின்றார், நான் இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்பேன், எல்லாவற்றையும் எல்லா வழக்குகளையும் என் ஆண்டவரிடம் ஒப்படைத்து விட்டேன் என்கின்ற விசுவாசத்தோடு உம்மை நோக்கி வேண்டிக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரல் உமது திரு சமூகத்தில் கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த மண் உலகில் வாழ்வது மிகவும் குறுகிய காலம் என்பதை அறிந்து புரிந்து கொண்டு ஒவ்வொரு மக்களும் நேர்மையோடும் நீதியோடும் உண்மையோடும் உத்தமத்தோடும் வாழ்வார்களாக. ஆண்டவரே, இந்த உலகத்தில் நீதி அரசர்களாய் இருக்கக்கூடிய நீதிபதிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், வழக்காடக்கூடிய அட்வொகேட்டுகளை வக்கீல்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்கள் எப்பொழுதும் உண்மைக்கும் நேர்மைக்கும் துணை போவார்களாக. இவர்கள் அனைவரும் என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி என் ஆண்டவருடைய கரங்களில் இருந்து ஞானத்தின் ஆவியை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே நேர்மையோடும் உண்மையோடும் அவர்கள் தீர்ப்பிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒரு மனிதரை தொடும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் மனம் மாறுவார்கள். யாரும் யாருக்கும் நம்பிக்கை துரோகம் செய்து விடாதபடி எல்லோருமே இனிமையான உள்ளத்தோடும் நிறைவான ஆசீர்வாதத்தோடும் எப்பொழுதும் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து இந்த உலகத்தில் வாழக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்காக மன்றாடுகின்றேன். குறிப்பாக கேன்சர் நோயினாலும் எய்ட்ஸ் நோயினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நோய்களை உருவாக்கியவர்கள் மனிதர்கள் என்பதை அறியக்கூடிய நேரத்திலே மனம் வேதனை அடைகிறது சுவாமி. ஆனால் மனிதர்களுக்கெல்லாம் மேலாக நீரே கடவுளாய் இருக்கின்றீர். மனிதரை உருவாக்கியவர் நீர், உள் உறுப்புகளை உருவாக்கியவர் நீர். கேன்சர் நோயினாலும் எய்ட்ஸ் நோயினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை தொட்டு இந்த நாளிலே குணமாக்கி அவர்களுடைய உடலிலே சுகத்தை கொடுத்து ஆண்டவரே உடலிலே பலத்தை கொடுத்து இந்த நாளில் ஆசீர்வதித்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உண்மையுள்ள தெய்வமே, ஒளியாய் இருக்கிறவரே, இந்த நாளிலே உமது முகத்தின் ஒளி இந்த நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளையும் இறந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மீது ஒளிர செய்வீராக. உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மீது ஒளிர செய்வீராக. என்னுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்கள் மீது ஒளிர செய்திட வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கின்றேன். இவர்கள் உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை இந்த நாளிலே பெற்றுக்கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் ஜெபமாலை அன்னையே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவை, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.